மிதுனம். மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த மாதத்திலிருந்து 15ஆம் தேதிக்கு பிறகு நடக்கக்கூடிய குருப்பெயர்ச்சியின் மூலமாக அப்படியே குரு பகவான் ராசியில வந்து உட்கார்றார். இது ஒரு நல்ல அமைப்பு. ராசி சுபத்துவத்தை அடைகிறது. ஃபர்ஸ்ட் 14ஆம் தேதி. 6ஆம் தேதியே பார்த்தீங்கன்னா மே மாதம் 6ஆம் தேதி கடந்த சில மாதங்களாக கிட்டத்தட்ட 3 மாதங்கள் அமைப்புகள்ல நீச்சம் என்கின்ற ஒரு வக்ரம், நீச்சம், பலவீனம், அஸ்தமனம் போன்ற அமைப்புகளை அடைந்திருந்த உங்களுடைய ராசிநாதனாகிய புதன் மே 6ஆம் தேதியிலிருந்து வெளியே வந்துடுறார். அப்ப ஒரு 3-4 மாசமா என்னென்ன விஷயங்கள்லாம் உங்களை உறுத்திக்கிட்டு இருந்ததோ, எது எதுல நீங்க கடுமையான கஷ்டத்துல இருந்தீங்களோ, கலக்கத்துல இருந்தீங்களோ, எதை செய்ய முடியலன்னு இருந்தீங்களோ, இது எல்லாமே அப்படியே தவிர்க்கப்படக்கூடிய, இதுல இருந்து தீர்வுகள் கிடைக்கக்கூடிய, பிரச்சனைகளிலிருந்து மிதுன ராசிக்காரர்கள் வெளியே வரக்கூடிய அமைப்புகள் இப்போது உருவாகுதுங்க. 11ஆம் இடத்துல சூரியன் உச்சமாக இருப்பது, அவரோடு போய் அங்கே ராசிநாதன் சேருவது என்பது மிகப்பெரிய நல்ல அமைப்பு. தாய்மாமன் வகையரா, தாய்மாமன் வழிகள்ல, மாமன் வழிகள்ல தொல்லைகளை அனுபவித்தவர்கள், 3 மாதங்களா தொல்லைகளை அனுபவித்தவர்களுக்கு இப்போது அப்படியே பிரச்சனைகள் தீரக்கூடிய அமைப்பு மே மாதம் 6ஆம் தேதியிலிருந்து ஆரம்பிக்குது. 15ஆம் தேதி வரைக்குமே சூரியன் உச்சமாக இருப்பது மிகப்பெரிய ஒரு யோக பலன். எல்லா நன்மைகளும் கிடைக்கக்கூடிய அமைப்பு, நல்ல அறிமுகங்கள், நல்ல உதவிகள் கிடைக்கக்கூடிய நிலைமை. தேடி போனாலும் கூட உதவிகள் கிடைக்காமல் இருந்தவர்கள் அனைவருக்குமே நீங்கள் போகாமலேயே உதவிகள் உங்களை தேடி வர வைக்கக்கூடிய அமைப்புகள் இப்போது மிதுன ராசிக்காரர்களுக்கு ஆரம்பிக்குது. பெரிய கிரகங்கள்லாம் சாதகமாகவே இருக்கிறது. ராசி ஒளித்தன்மை பெற்றாலே பெரிய நல்லவைகள் நடக்கும். 12ஆம் இடத்திலிருந்து ஏகப்பட்ட விரயங்களை கடந்த சில வாரங்கள், இந்த ஒரு வருஷமாகவே மிதுன ராசிக்காரர்களுக்கு குருவின் இயக்கம் 12ஆம் இடத்தில் இருந்ததால் சரிவர எந்த ஒரு நன்மைகளும் நடக்கல. கடன்கள்ல போய் மாட்டிக்கிட்டீங்க, தேவையில்லாத கடன்கள்ல போய் மாட்டிக்கிட்டீங்க. எல்லா நிலைமைகளும் கொஞ்சம் ஒரு கடினமான அமைப்புகள்ல இருந்தது. அவைகள் எல்லாம் இனிமேல் இந்த மே மாதத்திலிருந்து படிப்படியாக தீரும். ஆகவே மிதுன ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய தொல்லைகள் விலகிவிட்டன. இனிமேல் நீங்கள் நன்றாக இருப்பதற்கான சில அடிப்படை அம்சங்களை இந்த மே மாதத்திலிருந்தே ஆரம்பிக்கின்றதை உறுதியாக சொல்லலாம். கணவன் மனைவி உறவுகள் நன்றாக இருக்கும். புதிய நண்பர்கள் கிடைப்பார்கள், புதிய அறிமுகங்கள் கிடைக்கும். எதில் சம்பாதிக்க முடியும் என்பதற்கான சில அடையாளங்கள் தெரியக்கூடிய அமைப்புகள் இந்த மாதத்திலிருந்தே கண்டிப்பாக கிடைக்கிறது. ஆகவே அவரவருடைய வயதிற்கேற்றாற் போல மிதுன ராசிக்காரர்களுக்கு கல்வி கேள்வி மேன்மைகள், கணிப்பொறி துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல லாபங்கள், நல்ல வேலை கிடைத்தது போன்ற சுபமான மாதமாக அமைந்திருக்கிறது மிதுனத்தினர் எல்லோருக்கும் இந்த மே மாதம்.